ஹாய் நண்பர்களே, இன்றைய காலை பொழுது இனிய காலை ஆகிறதுக்கு நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்றைய நாள் அதாவது விடிஞ்சிச்சு. விடிஞ்சிட்டுன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்கிறோம், காலையில் ஆகினதோடு எங்களுடைய பொருளாதார தேடலில் நாங்கள் மும்முரமாக ஓட துவங்கிறோம். இந்த வகையில் நாங்கள் சமையலுக்கான, அதாவது சமையலுக்கான அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாம் நாங்களே எங்களோட கைகளாலே தயாரித்து குறைந்த விலையில் உங்களோட வீட்டுக்கே கொண்டு வந்து தரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வகையான மசாலா தூட்கள், அதாவது இறைச்சி மாதிரி பொருட்களை சமைப்பதற்கு மிகவும் வாசனை கூடிய, அதாவது உங்களோட வீட்டில் நீங்கள் கறியை சமைக்கக்குள்ள ஒரு ஏரியாவே உங்களோட கறி கேட்டு வர லெவலில் மிகவும் வாசனையோடு நாங்கள் இதை தயார் பண்ணுறோம் பண்டைய முறைப்படி. அடுத்தது கலவன் தூள், அது மாதிரி நிறைய தூள் ஐட்டம். அது இல்லாமல் ரவை, உளுந்து, அதாவது இதெல்லாம் நாங்கள் இப்போ சாப்பிட்ற இல்லை, நாங்கள் ஃபாஸ்ட்டாக வாழ்கிறோம், ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்றோம், ஃபாஸ்ட்டாக போயிடுறோம். அந்த லெவலில் தான் இப்போ எங்களை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் குறைச்சிட்டு, அதாவது இயற்கையான உணவுகள், இதெல்லாம் இயற்கையாக வளர்கிற மண்ணில் விதையக்கூடிய தாவரங்கள், அதாவது உளுந்து மிகவும் உடலுக்கு சக்தி வழங்கக்கூடியது. இதை நாங்கள் எடுக்கிறோம். இல்லை தோசை, அதாவது பின்னேரத்தில் வேணால் நீங்கள் வடை மாதிரி பொருட்களை செஞ்சு சாப்பிட்டு கொள்ளலாம். நைட்டில் காலையில் நிறைய ஐட்டம் செஞ்சு கொள்ளலாம். அடுத்தது ரவை, அடுத்தது வெள்ளை உளுந்து கஞ்சி காய்ச்சி குடிச்சு கொள்ளலாம். மற்றது குரக்கன்மா, இது போன்ற நிறைய ஏராளமான பொருட்களுடன் நாங்கள் உங்களோட வீட்டுக்கே வந்து தருகிறோம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஒரு கோல் பண்ணால் நாங்கள், நீங்கள் ஃபோனை வைக்கக்குள்ள நாங்கள் உங்களோட வீட்டு வாசலில் நிற்போம். நீங்கள் அழைக்க வேண்டிய முகவரி 071 34 60 858 என்ற நம்பருக்கு நீங்கள் டயல் செஞ்சால் நாங்கள் உங்களோட வீட்டுக்கே கொண்டு வந்து தருவோம். மற்றது எங்கிட்ட உடலுக்கு நல்ல கதகதப்பை வழங்கக்கூடிய வகையில் கோப்பித்தூள், மற்றது சிற்றுண்டிகள், அவல், பின்னேரத்தில் நாங்கள் ரசாயன கலவைகள் இல்லாத பொருட்கள், அதாவது அவல், மற்றது பக்கோடா, முறுமுறு தின்பண்டங்கள், பக்கோடா, யானை கத்தான், மற்ற பிஸ்கெட் ஐட்டம்ஸ், இப்படி நிறைய ஐட்டங்கள்ஸோடு நாங்கள் வாரோம். நீங்கள் எங்களை போட்ட சிறு வியாபாரிகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வழங்கினா தேசத்தில் ஒரு வியாபாரி வளர்றான், தேசத்தில் ஒரு வியாபாரி உருவாக்கல, தேசம் வளருது, எங்களோட தேசத்தோடு சேர்ந்து நாங்களும் வளர்றோம் என்ற ரீதியில் எங்களை போட்ட சிறிய வியாபாரிகளுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தாங்க. ஒவ்வொரு நாள் விடியல்லையும் நாங்கள் சிரமமான முறையில் எங்களுடைய வாழ்வாதார தேடலை நாங்கள் நல்ல முறையில் செயல்படுத்துவோம். நேரான வழியில் நடப்போம். நேரான வழியின் பால் போகக்குள்ள கடினங்கள் வரும். கடினத்தை நாங்கள் இலகுவை கொண்டு திரத்துவோம். கஷ்டங்களை நாங்கள் இன்பத்துடன் அதை சிநேகம் கொண்டு அதை நண்பர்களாக்கி அதை இன்பமாக்குவோம் என்ற கருத்தோடு நாங்கள் இங்கே இருந்து கிளம்புறோம். ஓகே நண்பர்களே, பாய்.